புதுச்சேரி கல்வித்துறை கௌரவ ஆசிரியர்கள் மற்றும் பாலசேவிக்காக்கள் பணி நிரந்தரம் வேண்டி கல்வித்துறை முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரி அரசு ஆசிரியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் புதுவை கல்வித்துறையில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளர்கள், கௌரவ பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் கௌரவ பாலசேவிக்காக்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி இருநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் புதுச்சேரி கல்வித்துறை வளாகத்தில் டிசம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை ஒன்பது மணி முதல் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் புதுவை அரசு ஆசிரியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் திரு கே பாரி அவர்கள் தலைமை தாங்கினார். புதுவை அரசு ஊழியர் சங்கங்களின் கூட்டமைப்பு கௌரவ தலைவர் திரு டி ஆர் சேஷாச்சலம் அவர்கள் முன்னிலை வகித்தார். புதுவை அரசு ஊழியர் சங்கங்களின் தலைவர் திரு என் பாலகுமார் அவர்களும், தலைமை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் திரு ஏ சிரில் நிக்கோலஸ் அவர்களும், தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் திரு என் பொற்செழியன் அவர்களும், புதுவை அரசு விரிவுரையாளர் சங்கத்தின் தலைவர் திரு என் அருள்சாமி அவர்களும், புதுச்சேரி பட்டதாரி ஆசிரியர் சங்கங்களின் தலைவர் என் ராமதாஸ் அவர்களும், புதுச்சேரி அரசு தொடக்கப்பள்ளி நலச்சங்கத்தின் தலைவர் திரு என் மோகன்தாஸ் அவர்களும், பொதுச் செயலாளர் திரு எம் ஜனார்த்தனன் அவர்களும் போராட்டத்தில் பங்கேற்றனர். இதில் கௌரவ விரிவுரையாளர்கள், கௌரவ பட்டதாரி ஆசிரியர்கள், கௌரவ பாலசேவிக்காக்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு பொறுப்பாளர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். பின்வரும் கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. புதுச்சேரி அரசு பள்ளி கல்வித்துறை கட்டுப்பாட்டில் இயங்கும் பள்ளிகளின் முப்பது கௌரவ விரிவுரையாளர்கள், இருபது கௌரவ பட்டதாரி ஆசிரியர்கள், அறுபத்தி ஒன்று கௌரவ பட்டதாரி மொழி ஆசிரியர்கள் மற்றும் நூத்தி அறுபத்தி ஐந்து கௌரவ பாலசேவிக்காக்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வருகிறார்கள். இவர்கள் எல்லாம் கொள்ளைப்புறமாக இந்த வேலைக்கு வந்தவர்கள் அல்ல. முறைப்படி வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு நாளிதழில் விண்ணப்பம், வரவேற்பு, போட்டித் தேர்வு, மதிப்பெண் அடிப்படை மற்றும் ஆள் சேர்ப்பு விதிகளின்படி கல்வி தகுதி, வயது வரம்பு, இடஒதுக்கீடு பின்பற்றப்பட்டு காலியான இடங்களில் தேர்வு செய்யப்பட்டவர்கள் அரசு உத்தரவுப்படி மருத்துவ சான்றிதழ் பெற்று பணியில் அமர்ந்து தொடர்ந்து மூன்று முதல் ஆறு வருடங்களாக பணியாற்றி வருகிறார்கள். இதுபோன்று முறைப்படி தேர்வு செய்யப்பட்டு நிதியின்மையை காரணம் காட்டி ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிபவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் பல தீர்ப்புகளில் கூறியுள்ளது. இதன் அடிப்படையில் புதுவை முதலமைச்சர், கல்வி அமைச்சர் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் பலகட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. மேலும் கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம், தர்ணா, ஊர்வலம், உண்ணாவிரத போராட்டம் என பலகட்ட போராட்டங்களும் இச்சங்கத்தின் சார்பில் நடத்தப்பட்டது. ஆனால் இதுநாள் வரை இக்கோரிக்கையினை நிறைவேற்ற பள்ளி கல்வித்துறை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது மனவேதனைக்குரியது. தேர்தல் நெருங்கும் வேளையில் காலம் தாழ்த்தாமல் பணி நிரந்தரம் செய்து இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டு குடும்பங்களையும் காப்பாற்ற வேண்டும் என இந்த போராட்டக் குழு சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
கல்வித்துறையில் நான்கு ஆண்டு முதல் ஆறு ஆண்டுகளாக ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிகின்ற விரிவுரையாளர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள், பாலசேவிகாக்கள் ஆகியோர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று பல கட்ட போராட்டங்களை நடத்தி வந்தோம். அரசாங்கத்திடமிருந்து இதற்கு சாதகமான பதில் வரவில்லை. ஆகவே இன்று கல்வித்துறையிலே இயக்குநரை சந்தித்து முறையிட வந்தோம். இயக்குனர் வெள்ளிக்கிழமை வந்து சந்திக்க சொல்லியிருக்கிறார். இதன் அடிப்படையிலே ஆசிரியர்களுடைய அதிருப்தி, கோபம், தொடர்ந்து போராட்டம் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையிலே இந்த கல்வித்துறை வளாகத்திலேயே தங்கி இருந்து போராட்டத்தை நடத்துவது என்று முடிவு செய்துள்ளோம்.
இந்த போராட்டம் வந்து நைட் ஃபுல்லாக அவங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து எந்த பதில் வராத வர சரி சரி சார், உங்கள் முழு பேர் என்ன?
ஆமாம் ஆமாம் எந்த பதிலும் வரல, பதில் வரல. சேஷாச்சலம், அரசு ஊழியர் சங்கங்களின் கூட்டமைப்பு கௌரவ தலைவர்.
ஓகே சார், அப்படியே இருக்கு சார். Thank you.